குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் மறுபடி மறுபடி செய்ய தூண்டும், அதாவது செய்ய வேண்டிய நிலை வரும் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. இப்போ மறுபடி மறுபடி எதெல்லாம் நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடாது. மற்ற எல்லாமே செய்யலாம். மறுபடி மறுபடி எதை நம்ம செய்யக்கூடாது? இப்போ ஒரு வீட்டில் ஏதாவது துக்க காரியம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த துக்க நிகழ்வுகளை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த குளிகை நேரத்தில் அடக்கம் பண்ணவோ மற்ற அந்த காரியங்கள், துக்ககரமான காரியங்கள், மறுபடி இந்த செயல் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய செயல்கள், இதை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. அதே போல் திருமணத்தையும் செய்யக்கூடாது. மறுபடி மறுபடி திருமணம் பண்ண வேண்டிய நிலை வரும். உடனே சில பேர் சந்தோஷப்படலாம், ஆஹா எனக்கு 2 கல்யாணம், 3 கல்யாணம், 4 கல்யாணம் நடக்குமே, நல்லது தானே அப்படின்னு. அல்ல நண்பர்களே, திருமணம் அப்படின்றது ஒரு முறை தான் நடக்கணும். நல்ல திருமணமாக நடக்கணும். அதுவே நல்ல வாழ்க்கையோடு இருக்கணும், நல்லபடியாகவும் இருக்கணும். அப்படி அந்த திருமணமும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு அந்த குளிகை நேரத்தை தவிர்க்கணும். யாரும் செய்யறதில்லை, பொதுவாக தெரிஞ்சு.